சூரியனே அழிஞ்சு போச்சு நீ வச்ச மரம் காஞ்சு போச்சு இருந்த ஒரு நம்பிக்கையும் தொலைஞ்சு போச்சு இருக்கிறவன் தான் தமிழ் சினிமாவில நடிக்க முடியுங்கிற காலத்துல கருப்பா நடிச்சு மக்கள் ஜெயிச்ச மகராச யாணி உன்னோட எளிமை சத்தியமா சுட்டு போட்டாலும் யாருக்குமே வராதியா உன்னோட பெருமை எழுத பேப்பர் பத்தாதியா நம்பி வந்தவங்களுக்கு வயிறார சோரும் போட்டு உதவி கேட்டு வந்தவங்களுக்கு மனசார பொருளும் தந்த வல்லல்யாணி படத்துல நடிச்சு நெஜத்துல நடிக்காத மனுஷ யாராவது செத்தா அலத்தோணும் கேள்விப்பட்டதுக்கு சாக தோணுதியா தெய்வ பிறவியா இருந்த அரசியல்வாதி கிட்டையும் பார்த்தது இல்ல நீ வரப்போற அரசியல்வாதி கிட்டையும் பாக்க போறதில்ல உன்னை எத்தனை பேரு தாழ்த்தி பேசியிருக்காங்க ஆனா உன்னை பேசுனவங்களையெல்லாம் உயர்த்தி வச்சு அழகு பார்த்த மகான் யானி யாரு படம் நடிச்சாலும் அது படமா மட்டும்தான் தாயா இருக்கும் நீ நடிச்சதெல்லாம் எங்களுக்கு பாடமா இருக்கியா உனக்கு சாவே கிடையாதியா சிங்கம் யானி போய் வரும் எம் ஐயா இனியும் ஓர் பிறவி இருந்தால் நீ என் தலைவனாகவே இரு நான் உன் தொண்டனாகவே இருக்கிறேன் நீ நடிகனாகவே இரு நான் உன்னை கொண்டாடும் ரசிகனாகவே இருக்கிறேன்